Good morning to all of you. So I appreciate all of you. You have chosen a very good school. ட்ரிச்சியில் one of the best schools you have chosen. ஏன் நல்ல ஸ்கூல் முக்கியம் அப்படின்னா, ஒரு நல்ல ஸ்கூல்ல படிச்சீங்கன்னா தான் உங்களுக்கு நல்ல ஃபியூச்சர் கிடைக்கும். இப்போ உங்க பிரின்சிபல் ரொம்ப அருமையான மேடம், அவங்க உங்க மேல அக்கறை இருக்கிறதுனால தான் இது மாதிரி உங்களுக்கு கிளாஸ்ல இருந்து ஒரு ரிலீஃப் கொடுத்து இங்க கொண்டு வந்திருக்கிறாங்க. என்ன ரீசன்? நீங்க ஒரு நல்ல கோர்ஸ் சூஸ் பண்ணி உங்க லைஃப் நல்லபடியா இருக்கணும் அப்படிங்கிறது தான். இப்ப இவ்வளவு நேரம் கேட்டுக்கிட்டு இருந்தீங்க இல்லையா, அந்த பேசிஸ்ல யாராவது ஒரு பொண்ணோ பையனோ வாலண்டியர் வாங்க. ஏன்னா இந்த ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் வெரி கான்ஃபிடென்ஸ். இப்போ மற்ற ஸ்கூல்ல எல்லாம் கூப்பிட்டாக்கா வரமாட்டாங்க யாரும். நல்லா கைத்தட்டுங்க அந்த பையனுக்கு. Ah, you introduce yourself.
I am V J, studying at tenth grade, A section, sir.
Jayanth, very good. இப்போ இவங்க ரெண்டு பேரும் இவ்வளவு நேரம் பேசுனதெல்லாம் உனக்கு என்ன புரிஞ்சது, என்ன தோணுது, அதை பத்தி உன்னுடைய காமெண்ட் என்ன?
I think C A has wide opportunities in India, sir.
Very good, நல்லா கைத்தட்டுங்க அந்த பையனுக்கு. Good. Ah,
And also it is easy to finish when compared to other degrees like engineering and medicine. And third thing, sir, uh, becoming crorepati, I don't think it will be too easy like that in five years.
so you feel that becoming crorepati is not easy. Why?
Sir, let's take the two lakh per month, then it will be averagely twenty lakhs per year. And after going for taxation and other expenses, I don't think it will be easier to make a crore, sir.
Very good, very good. நல்லா கைத்தட்டுங்க அந்த பையனுக்கு. Because அவர் சொன்னார் டூ லேக்ஸுக்கு சம்பாதிக்கலாம், சாப்பாட்டுக்கு என்ன பண்றது? அதான் அந்த பையன் கேட்கிறாரு, நமக்கு செலவு ஆகும்ல. ஆனா நாலு வருஷத்துல ஒரு கோடிங்கிறதுக்கு நீங்க இருக்கலாம் உங்க கையில, அட்லீஸ்ட் பேப்பர்ல. அப்புறம் செலவழிச்சது போக சிக்கனமா நீங்க இருந்தீங்கன்னா எவ்வளவு சேமிக்கிறீங்களோ அது உங்களுக்கு கிடைக்கும். But the boy thinks very well, that is very important. So இந்த ஸ்கூல் ஸ்டூடெண்ட்டுங்கிறத அந்த பையன் நிரூபிச்சிட்டார். Very good.
Good, நல்லா கைத்தட்டுங்க அந்த பையனுக்கு. குட் ஜெயன். ஸோ இந்த மாதிரி கால்குலேட்டிவா இருக்கிற பையங்க டெஃபினட்டா நீ வந்து நீ நினை சந்தேகப்பட்டா கூட உண்மையிலே அளவுக்கு கால்குலேஷன் இருக்கு உனக்கிட்ட. Good, yeah, good. Any girl? பையங்க தான் சார் இந்த ஸ்கூல்ல வருவாங்க, பொண்ணுங்கெல்லாம் வர மாட்டாங்க. இல்ல பொண்ணுங்க கான்பிடண்டா போல்டா இருப்பாங்களா? Come, you introduce. Good morning. You introduce yourself.
So I am E. Hitanya from I am E. Hitanya.
என்ன பேர் என்னமா?
Hitanya, sir. Hitanya.
Hithanya. Good. Very என்ன spelling?
H I T H A N N Y A.
Very good. Ah, yes,
Hitanya from ninth standard C section.
good. So what did you learn? இப்போ இது வரைக்கும் இவங்க சொன்னதில் வச்சு உங்களுக்கு உனக்கு என்ன புரிஞ்சது, என்ன கேட்க நினைக்கிற?
So, as sir said, uh, comparatively to other courses, it might be easy. But still, my, I have gone with my father to many auditor office, so I saw many people working there. I don't think it is so easy to study this course. And as Anna said, it will be too tough, I think so.
இப்போ ஈஸியா டஃபா, that is the question. பட்டிமன்றம் அதுதான் இல்லையா? இந்த உலகத்துல ரொம்ப ஈஸியானது எது? பல்லு விளக்குறது கூட சில பேருக்கு கஷ்டமா தான் இருக்கும். காலையில சில பேர் எந்திரிச்ச உடனே நீங்க கஷ்டப்படுத்தி, நம்ம வீட்டுல நம்மளையே ரொம்ப கஷ்டப்படுத்தி தான் பல்லு விளக்க வைக்க வேண்டியிருக்கு இல்லையா? குளிக்கிறது கஷ்டம்தான், சாப்பிட்றது கஷ்டம்தான். கஷ்டம்னு நினைச்சீங்கன்னா எல்லாமே கஷ்டம்தான். உட்கார்ந்து இருக்கிறது கஷ்டம். இப்போ கிளாஸ்ல உட்கார்ந்து இருக்கிறது ஈஸியா கஷ்டமா? மற்ற ஸ்கூல் பையங்களை கேட்டா கஷ்டம்னு சொல்லுவாங்க, நீங்க ஈஸின்னு சொல்லுவீங்க. ஏன்னா உங்களுக்கு ஆர்வம் இருக்கு, படிக்கணும், பெரிய ஆளா வரணுங்கிறது. ஸோ நீங்க நல்லா பெரிய ஆளா வரணும்னு நினைச்சீங்கன்னா எல்லாமே ஈஸி தான். அதனால நீ இவ்வளவு யோசிக்கிற பொண்ணு உனக்கு கட்டாயம் ஈஸி தான். நீ என்ன மார்க் ஆவரேஜா வாங்குற?
Sir,
பெர்சன்டேஜ் சும்மா சொல்லு.
ninety.
நைன்டியே ஏமா அவ்வளவு சாதாரண? நைன்டி அப்படின்னால ஏதாவது சொல்லு. ஏன்னா நைன்டிங்கிறது not ordinary number. Great. So what's your aim? What do you want to become?
Sir, no idea.
No idea. இப்போ நீங்கெல்லாம் ஒரு பிளான் பண்றதுக்காக தான் இந்த மாதிரி ஒரு ப்ரோக்ராம். இப்போ நோ ஐடியாங்கிறதுல ஒன்றும் தப்பு கிடையாது. ஆனால் சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்டில் சேரும் பொழுதே நமக்கு ஒரு ஐடியா இருக்கணும்னு சொல்றாங்க. அப்பதான் அதுக்கு தகுந்தது மாதிரி நம்ம படிக்கலாம், அதுக்கு தகுந்த மாதிரி டென்த்தில் கோர்ஸ் சூஸ் பண்ணலாம், ப்ளஸ் டூவில் சூஸ் பண்ணலாம். Very good. இவ்வளவு போல்டா வந்து பேசுனதுக்காக அந்த பொண்ணுக்கு நல்லா ஒரு தடவை கை தட்டுங்க. Good good.
வேற யாராவது ஒரு பொண்ணு வாலண்டியர், ஒரு தைரியமான பொண்ணு. இதோட முடிச்சிடலாம். நீங்களா வரலைன்னா நானே ஒரு பொண்ணை பார்த்து கூப்பிட்டுருவேன், பரவாயில்லையா? எனிவன்? நீ வாமா, கம். ஆ, நீ வா. Yes, you introduce yourself.
So my name is Samanvita.
ஆ, பேர் என்னம்மா?
Samanvita. Samanvita.
Samanvitha. Ah,
Sir, could you once again explain what a C A does? I didn't fully understand it.
very good, very good. நல்லா கைத்தட்டுங்க அந்த பொண்ணுக்கு. It's not very clear அப்படின்னு சொல்லி. கம். C A அப்படிங்கிறது ஒரு கோர்ஸ், சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ட். அதாவது நீங்க பிகாம் வேற இன்னும் சில டிகிரிஸ் கூட முடிச்சுட்டு இந்த C A course முடிச்சீங்க அப்படின்னா, இப்ப சார் ஒரு ஆடிட்டர், அது மாதிரி நீங்களும் ஒரு ஆடிட்டர் ஆகலாம். அப்படி ஆடிட்டர் ஆனீங்க அப்படின்னாக்க மற்ற கோர்ஸ்ல வேலையை நீங்க தேடி போகணும். ஆனா C A முடிச்சீங்கன்னா வேலை உங்களை தேடி வரும். இப்ப நம்ம போய் தேடி போறது நல்லதா, இல்ல நம்மளை தேடி வர்றது நல்லதா? நம்மளை தேடி வர்றது இல்லையா? கோர்ஸ் கஷ்டமா ஈஸியா அப்படின்னாக்க கஷ்டமான கோர்ஸ்ன்னு நிறைய பேர் நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. But it is not so. உன்னைய மாதிரி இன்டெலிஜென்டான பொண்ணுக்கு அது ஈஸியான கோர்ஸ் தான்.
Huh?
Are able to follow Tamil?
Yeah, I'm fine with it, sir. You can continue.
Are able to follow?
Yeah, yes. I, I can follow it, sir. I'm, I'm Malayali, but I can understand it, sir.
You can understand. So doing C A is not a difficult task. But if you try and do C A, once you finish C A, you can get a minimum of two lakhs per month. Whereas even after M B B S or B E, you cannot get that amount. So that is the main point. Usually we go for M B B S or B E. நம்ம எல்லாரும் ப்ரிஃபர் பண்றது டாக்டர், இன்ஜினியர். நாலு அஞ்சு வருஷம் முடிச்ச உடனே இந்த சம்பளம் கிடைக்குமான்னா கிடைக்காது. சம்பளம் தான் முக்கியமா அப்படின்னா இந்த காலத்துல பணத்துக்கு ஒரு மதிப்பு இருக்கு இல்லையா? As a student, mark is very important. Everywhere, wherever you go, you they ask for the mark.
Yes, sir.
Similarly, in life, wherever you go, they respect you on the basis of your wealth, how much you have. That's why we encourage you to do a course like C A or C M A or C S.
Is your doubt clear?
Sir, sir, could you, if I was to become a C A in a company, what exactly would be my role?
Ah, yeah. After finishing C A?
Yeah, like, what would be my role if I became a C A? Like, what exactly would I do?
Yeah, after becoming an auditor, C A, chartered accountant, you can work in institutions, bank, big companies. Every company needs an auditor. Individuals also need auditors. Or you can go for practice. Practice-னா நீங்க சொந்தமா ஆபீஸ் போட்டு, இப்ப டாக்டர் தனியா டிஸ்பென்சரி வச்சிருக்காரு இல்லையா, அது மாதிரி நீங்களே ஆபீஸ் போட்டு, சார் அப்படித்தான் அவர் ஆபீஸ் போட்டிருக்காரு, நிறைய கிளையன்ட்ஸ் வராங்க. திருச்சியில இருக்கிற எல்லா விஐபியும் அவருக்கு தெரியும். என்ன ரீசன்? அவர் ஆடிட்டரா இருக்கிறதுனால. இப்போ ஒருத்தர் ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணணும்னு நினைக்கிறாருன்னா உங்களை he will come and consult you. Suppose a person wants to open a college, he will come and consult you. So all V I Ps will come into contact with you. So you can open an office, personal office open பண்ணி சர்வீஸ் பண்ணலாம். Or you can go and serve in some institution. இப்போ வேர்ல்டு பேங்க், அந்த சார் சொன்னார் இல்லையா, ஃபாரின் பேங்க்ஸ், அது மாதிரி நிறைய பேங்க் எல்லாம் இருக்கு. அதுலேயும் உங்களுக்கு ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்கு. So opportunities are many. ப்ரைவேட்டாக நீங்கள் ஆஃபீஸ் ஓப்பன் பண்ணலாம். இப்போ சொந்தமாக கடை வைக்கிறாங்க இல்லையா, அது மாதிரி இன்னொரு கடையில் வேலை பார்க்கறது மாதிரி ஏதாவது ஒரு ஆஃபீஸில் போய் நீங்கள் வேலை பார்க்கலாம். ஆஃபீஸ்னாக்கா ஒரு பெரிய பேங்க் வைஸ் பிரசிடென்ட் அளவுக்கு நீங்கள் போகலாம், கம்பெனி அது மாதிரி. So once you finish C A, job opportunities are many. Jobs will come in search of you. So that is the thing.
Sorry.
Okay, இப்போ நீ ஏதாவது ஒன்று தொலைஞ்சு போச்சு அப்படின்னு நம்ம அடிக்கடி சொல்றோம் இல்லையா, ஏன் தொலைஞ்சு போகுது?
Sir,
Sometimes you say, I have lost my pen, I have lost my pencil or something.
yes, sir.
Why? What is the reason for that?
Sir, because I want, wasn't careful, I wasn't looking for it.
Right, we are careless. இப்போ இதுவே ஒரு தங்க பேனா, கோல்டு பென் உன்கிட்ட கொடுத்தா will you lose that?
But it's,
Will you lose your gold pen?
no, sir.
No, you will be very cautious. Very good. நல்லா கை தட்டுங்க அந்த பொண்ணுக்கு. You got the pen? Good, very good. Okay, yes. அது மாதிரி ஒரு கோல்டு பென்னு தான் நீங்க ஜாயின் பண்ணியிருக்கிற இந்த ஸ்கூல். ஒரு கோல்டு பென் கிடைச்சதுன்னா யாரும் நம்ம தொலைக்க மாட்டோம். சாதாரண பெனாவா இருந்தா, இது நான் சொன்னது இல்லை, டாடா சொன்னது. டாடா ஒரு ஃப்ரெண்டுக்கு கொடுத்த அட்வைஸ் என்னன்னா, நீ ஒரு தங்கத்துல பேனா வாங்கி வச்சிருந்தீங்கன்னா தொலைக்க மாட்டேன்னு. அதே மாதிரி ஒருத்தர் பேனாவை தொலைச்சுக்கிட்டே இருந்திருக்கிறாரு. அப்புறம் இந்த தங்க பேனானா அவர்கிட்ட முடிஞ்ச அளவுக்கு ஒரு காஸ்ட்லியான பென் வாங்கியிருக்காரு. அதுக்கப்புறம் அவர் அதை லூஸ் பண்ணலை. ஸோ நமக்கும் வாழ்க்கையில நிறைய தங்க பேனா கிடைக்கும். இப்போ நம்ம ஆடிட்டர் இங்கே வந்திருக்காருன்னா அவர் ஒரு கோல்டன் பென், ஒரு தங்க பேனா உங்களுக்கு கிடைச்சிருக்காரு. இந்த ஸ்கூல் உங்களுக்கு ஒரு தங்க பேனா. இந்த டூ இயர்ஸ், இப்போ இது முடிச்சு பிளஸ் டூ படிக்க போறீங்க இல்லையா, அந்த டூ இயர்ஸ் ஒரு கோல்டன் பென் மாதிரி.
So அந்த மாதிரி ப்ரெஷியஸான ஒரு இது நமக்கு கிடைக்குது, அதை நம்ம வேல்யூபிளாக யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறது தான். அதே மாதிரி உங்களுக்கு கிடைச்ச ஒரு நல்ல பேனா தான் இந்த ஆஃப் அன் அவர். இது எதுக்கு அப்படின்னாக்க to help you come up in life. Now do you have any questions? அந்த பொண்ணு சில டவுட்ஸ் கேட்டது இல்லையா, CA முடிச்சுட்டு what is the role? Okay sir, C A முடிக்கணும்னு சொல்றீங்க, முடிச்ச பிறகு என்ன? CA முடிச்சா என்ன ஜாப் கிடைக்கும் அப்படின்னா நிறைய பேங்க்கு, பெரிய ஃபேர்ம், கவர்மெண்ட், பிரைவேட் கம்பெனிஸ்ல போய் ஜாயின் பண்ணலாம். பிரைவேட் பீப்புளுக்கு நீங்க ஆடிட்டரா இருக்கலாம். பர்சனலா நீங்க ஒரு ஆஃபீஸ் ஓப்பன் பண்ணி உங்க நேம் போர்டை போட்டுட்டு அங்கே சர்வ் பண்ணலாம், அதுலேயே ஏர்ன் பண்ணலாம். பட் எந்த ஒரு இதாக இருந்தாலும் மினிமம் CA இன்டர் முடிச்சீங்கனாலே நல்ல ஜாப் கிடைக்கும். Right now any other question? Come.
Uh, Darshini, pass the mic.
இல்லை இல்லை வரட்டும், come.
Uh, those who are ready with the questions, you can come to the dais so that one after another you can shoot. Please come. Those who have doubts, any questions, come, come, come.
Introduce yourself.
Girls.
Sir, my name is Rohit Ram from class six.
Very good. What's your question?
Um, அது CS முடிச்சோம் அப்படின்னா நம்மளுக்கு என்ன வேலைகள்லாம் கிடைக்கும்?
C S, company secretary. இப்ப இருக்கிற ரூல் என்னன்னா ஒவ்வொரு கம்பெனியும் ஒரு செக்ரட்டரி கட்டாயம் அப்பாயிண்ட் பண்ணணும், எஸ்டாப்ளிஷ்டு கம்பெனி. உதாரணமா என் ஃப்ரெண்டு ஒருத்தர் அந்த CS முடிச்சுட்டு மெட்ராஸ்ல பல்லவன் டிரான்ஸ்போர்ட் கம்பெனி தெரியும், அப்ப இருந்தது, அதுல செக்ரட்டரியா ஜாயின் பண்ணாரு. So you can join any company as a secretary and there also your monthly income will be roughly two lakhs per month. Very good. One minute. நல்லா கை தட்டுங்க அந்த பையனுக்கு. Good, very good. Come. Okay. You introduce yourself.
So my name is Lalit Kishore from ninth standard B section.
Good. Ah.
Sir, my doubt is, do my uh, after I learn this course, my life will be secure?
After the course, will my life be secure? ஐஸ்வர்யாரை கல்யாணம் பண்ணா லைஃப் நல்லா இருக்குமான்னு கேட்டாங்க, நல்லா தான் இருக்கும் இல்லையா? அது மாதிரி இந்த மாதிரி ஒரு கோர்ஸ் CA அல்லது CS அல்லது CMA முடிச்சீங்கன்னா நம்ம see what is your aim when you want to join a job, what's your expectation of income?
So my expectation of income is to fulfill my expectation is my income. I want
What is the amount?
uh, roughly per month one to two lakh.
Per month, one to two lakhs. That's your goal. So if you want to earn one lakh or two lakhs, you must choose a course like C A or C S or C M A. மற்ற கோர்சஸ்ல monthly you may get thirty thousand, forty thousand, at the most seventy thousand. பேங்க்ல போய் வேலைக்கு சேர்ந்தீங்கன்னா கூட இப்போ இந்த காம்படிட்டிவ் எக்ஸாம் எழுதிட்டு ஒரு நைன்டி தௌசண்ட் வரைக்கும் கிடைக்கும். But here you can get up to two lakhs. So that is the salary which you can get. But you have to finish the course. Are you happy?
Yes, uh, and another doubt.
Yeah.
So, uh, what course you will prefer if you are doing?
Uh, what?
What course you will prefer? You like to study that?
My preference. Sir என்ன சொல்றாருனாக்க, எந்த கோர்ஸ் சார் இந்த மூணுல ப்ரிஃபர் பண்ண சொன்னா சொல்லுவீங்க? சிஏயா, சிஎம்ஏயா, சிஎஸ்ஆ?
C M A.
First choice C M A. ஏன்னா அவர் எக்ஸ்பீரியன்ஸ், மூணு கோர்ஸும் அவருக்கு தெரியும். நான் சொல்றதை விட he knows about all the courses. So for you, if he wants to suggest or we were to suggest, you can choose C M A. இன்னும் நிறைய details, once you come to the institute, you can get the prospectus details and all that. But C M A will be very suitable for you.
As I said, uh, as you said, can I select all the three from C M A, C S?
All the three you can study because most, most of the subjects are related. One by one you can finish. இது இன்டர் படிக்கிறப்பவே அதுவும் இன்டர் படிக்கலாம். அது மாதிரி முடிக்கிற பையங்க இருக்காங்க. You are very intelligent, you can do that.
Thank you, sir.
One minute, I will give you a pen.
ரெண்டு பேர்.
Ah,
You are giving the pen. You
come. You யார் வராமல் introduce yourself.
I'm G M Aishwarya from ten B.
Aishwarya.
Aishwarya.
Ah.
Uh, my question was, uh, is uh, C A for the students who are good at maths? It's only for them.
C A படிக்கணும்னா மேத்ஸ் கட்டாயமா? மேத்ஸ் பேசிக் நாலேஜ் இருந்ததுன்னா எல்லா கோர்ஸுமே ஈஸியா இருக்கும். That is very obvious. Even for English literature or Tamil literature, mathematics is good. But mathematics இருந்தா தான் அப்படிங்கிறது இல்லை. நீங்க சிஏ ஜாயின் பண்ண பிறகு you can acquire the skills. C A அவங்க சிலபஸ் நடத்தும் பொழுதே இது எல்லாத்தையும் நீங்க கத்துக்கலாம். இப்ப நீ மேத்தமெட்டிக்ஸ்ல எவ்வளவு ஸ்ட்ராங்?
என்ன அதை விட நம்ம நைன்டி பெர்சன்ட்ங்கிறது வெரி குட் மார்க். Don't நீங்க வந்து என்னை பற்றி மற்ற காலேஜ்ல எல்லாம் நைன்டினா அவன் துள்ளி குதிச்சு டான்ஸ் ஆடிக்கிட்டு இருப்பாங்க. நீங்க ஏதோ நைன்டினா சாதாரண நினைக்கிறீங்க. It's not so. So ninety percent mathematics இருந்தாலே போதும். அதுக்கு மேலே என்ன அப்படின்னா, you should be interested in that. What's your aim? What do you want to join?
Science stream.
Science stream, any stream, mathematics is the base. அதனால you can come up. One minute. Is your question answer? உன்னுடைய கொஸ்டினுக்கு ஆன்சர் கிடைச்சிருச்சா இல்லை question?
Answer கிடைச்சிருச்சு.
Right, very good. Come, you introduce yourself.
Sir, I'm Tarvika of ten A. Like my doubt is, I have heard that C A course is more, more difficult to complete. Is it so? And it, it is more stressful to complete C A course.
Sir, நீங்க C A முடிக்கும் போது என்ன முடிச்சீங்க?
B S c Maths.
B S C maths. நீங்க தமிழ் மீடியமா இங்கிலீஷ் மீடியமா? இங்கிலீஷ் மீடியத்தில் படிச்சிருக்காரு, பிஎஸ்சி மேத்ஸ் படிச்சிருக்காரு. பிஎஸ்சி மேத்ஸ் எந்த காலேஜில் படிச்சீங்க?
Bishop.
பிஷவிபர். ஸ்கூல் எங்க படிச்சீங்க?
Parayur.
Thuraiyur. Thuraiyur ஸ்கூலை விட நல்ல ஸ்கூல்ல தான் நீ படிக்கிற. என்ன சார், சரிதானே? ஏன்னா அது கிராமத்து ஸ்கூல், அங்கே ரொம்ப எதிர்பார்க்க முடியாது. நீ டவுன்ல பெஸ்ட் ஸ்கூல்ல படிக்கிற, அதனால உனக்கு C A டெஃபினட்டா டிஃபிகல்ட்டா இருக்காது. It will be very easy for you. So don't worry about that. Nothing is difficult in the world. It all depends upon your mind. Mind செட்னு சொல்லுவாங்க. எந்த விஷயமுமே இப்ப நீ எந்திரிச்சு வர்றதே நிறைய பேருக்கு கஷ்டம், அதனாலதான் அவங்க உட்காந்துருக்காங்க. இப்ப நீ வந்திருக்கிறேன்னா it is easy for you. நீ ஈஸின்னு நினைச்சதுனால அது ஈஸி. இப்ப அவங்க ஈஸின்னு நினைக்காததுனால அவங்க உட்கார்ந்துட்டு இருக்காங்க. அப்ப நீ முதல் ஸ்டெப்பை எடுத்து வச்சுட்ட, அடுத்த ஸ்டெப் இனிமே easy. You can easily come up. நல்லா கை தட்டுங்க அந்த பொண்ணுக்கு. Good, very good. Come. So we will finish with this because we have other work. Come, you introduce yourself.
I'm Dhanushi from grade nine.
என்ன question?
You said about eleventh, uh, we joined course. Can you tell about?
யா யா இது எப்ப சேரலாம்? லெவன்த் படிக்கும் பொழுதே சேரலாமா அப்படின்னா, லெவன்த் அண்ட் டுவெல்த் சேர்த்து த்ரீ டுவெண்ட்டி ஹவர்ஸ் நீங்க கிளாஸ் அட்டன் பண்ணணும்னு சொல்றாங்க. நாலு பேப்பர், ஒரு பேப்பருக்கு எயிட்டி ஹவர்ஸ் மினிமம். ஸோ ரெண்டு வருஷம் படிச்சீங்கன்னா ஒரு வருஷத்துக்கு one sixty hours, Saturday two hours per week அப்படின்னாக்க, சாட்டர்டே சண்டே ரெண்டு நாள் இருந்ததுனாக்க four hours. So forty weeks, ஏன்னா ஃபிஃப்டி டூ வீக்ஸும் கிளாஸ் நடத்த முடியாது. So forty weeks, forty into four one sixty. ரெண்டு வருஷம் படிச்சீங்கன்னா one sixty into two three twenty ஹவர்ஸ்ன்னு நீங்கள் முடிக்கலாம்.
So if you want to do any of these C A, C M A, C S எதாக இருந்தாலும் டென்த்து முடிச்ச உடனே ப்ளஸ் ஒன் வரும் பொழுதே நீங்கள் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா ரெண்டு வருஷம் முடிச்ச உடனே you can finish, you can clear the foundation and then you can proceed. So ரெண்டு வருஷம் படிச்சீங்கன்னா ஈஸியாக இருக்கும். அனதர் திங், இப்போ பிஇ எல்லாம் படிக்கிறவங்க, எம்பிபிஎஸ் படிக்கிறவங்களுக்கு ப்ளஸ் டூ ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கு இல்லையா? அந்த சப்ஜெக்ட் ப்ளஸ் டூக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது, ப்ளஸ் டூ வந்து அதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. இதே மாதிரி தான் மியூச்சுவலாக நீங்கள் படிக்கிற எல்லா சப்ஜெக்ட்டும் உங்களுக்கு இந்த CA சிஎம்ஏல ரிலேட்டட். ஸோ இதை அந்த எல்லாம் படிக்கிறப்ப உங்களுக்கு ப்ளஸ் டூவில் இன்னும் நிறைய மார்க் வாங்கலாம். That is another advantage. Very good. நல்லா கைத்தட்டுங்க அந்த பொண்ணுக்கு. Good, very good. So I am very happy that you have come forward. Normally people are very hesitant. இப்போ நீங்கள் உட்கார்ந்து இருக்கிற இடத்துக்கு என்ன சொல்லுவாங்கன்னா கம்ஃபர்ட் ஜோன்னு சொல்லுவாங்க. கம்ஃபர்ட் ஜோன்னா தெரியுமா? எங்கே நம்ம சேஃபா இருக்கிறோமோ. இப்போ அதை விட்டு எந்திரிச்சு வர்றது ஒரு ரிஸ்க்கு. ஆனா ரிஸ்க் எடுக்கலை அப்படின்னா ரஸ்க் சாப்பிட முடியாது. So you should be ready to take risk in life. எதையாவது நம்ம என்ஜாய் பண்ணணும்னு நினைக்கிறோம், பெரிய ஆளா வரணும்னு நினைக்கிறோம், அது எல்லாத்துக்கும் ஒரு ரிஸ்க். இப்ப சார் ஒரு இன்ஸ்டியூட் ஆரம்பிக்கிறாரு, போடுறாரு, சுத்தின வாலிபர் இவர், இதுக்கப்புறம் மறுபடியும் இன்னொரு ஃபீல்டுக்கு வராருன்னா ஒரு ரிஸ்க் தான். ரிஸ்க் இல்லாம வாழ் நீங்க கல்யாணம் பண்ணீங்கன்னா ரிஸ்க், கல்யாணம் பண்ணாம இருந்தாலும் ரிஸ்க் தான். ஒருத்தன் ஒரு கவிதை எழுதியிருக்கிறான், காதலித்து பார் உன் கையெழுத்து அழகாகும் அப்படின்னு ஒருத்தன் கவிதை எழுதியிருக்கிறான். புரியுதா? அதுக்கு இன்னொருத்தன் என்ன சொல்றான்னா, காதலிப்பதை நிறுத்திப்பார் உன் தலையெழுத்து அழகாகும் அப்படிங்கிறான். சோ இந்த உலகத்துல எல்லாமே ரிஸ்க் தான், ரிஸ்க் இல்லாததே கிடையாது. ஆனா கால்குலேட்டட் ரிஸ்க்னு சொல்லுவாங்க. எந்த மாதிரி ரிஸ்க் எடுக்கலாம்னு யோசிச்சு நம்ம ரிஸ்க் எடுக்கணும். ஒரு ஸ்கூல்ல சேர்றதும் ரிஸ்க் தான், சேராம இருக்கிறது ரிஸ்க் தான், படிக்கிறது ரிஸ்க் தான், படிக்காம இருக்கிறது ரிஸ்க் தான். So you have to think well. You are all very intelligent smart students. இந்த ஸ்கூல்ல நீங்க படிக்கிறீங்க அப்படின்னா இந்த ஸ்கூலை பார்க்கும் பொழுதே தெரியுது, அருமையான ஒரு ஸ்கூல், அருமையான ஸ்டூடெண்ட்ஸ், நீங்க நல்ல பிரின்சிபல் உங்களுக்கு கிடைச்சிருக்கிறாங்க, உங்களை மோட்டிவேட் பண்றதுக்கு ரெடியா இருக்கிறாங்க, உங்க பேரண்ட்ஸ் உங்களுக்கு சப்போர்ட் பண்றாங்க. அதனால நிச்சயமா நீங்க நிறைய பேர் CA, CMA, சிஎம்எஸ் வருவீங்கிறதுல சந்தேகம் இல்லை. அப்படி நீங்க வரும் பொழுது நீங்க இந்த இதே ஸ்கூலுக்கு சீஃப் கெஸ்டா வருவீங்க. அப்படி நீங்க வரணுங்கிறதா எங்கள் ஆசை. வாழ்த்துக்கள், நன்றி.